சிவாய் பிண்டலிங்க சிவாலிங்க நமச்சிவாயம். உம்மையே பார்வதா 6 கோடி நாமமா அவதாரமான பூமியிலே ஆகி வந்த அடியே பார்வதா அங்காள ரூபம் கொண்டு ஆதாள விஷத்தை அள்ளி அமர்ந்தது ஈசனே திருவண்ணாமல் குடியிருக்கும் என் பரம்பொருளே குருநாதனே. ஆகம் சொல்லி வருந்தி நான் நிற்கிறேனே, வரவேண்டும் இந்த முகம். கும்பிட்ட குலதெய்வம் கோரிக்கை பெருதெய்வம் அங்காள ஈஸ்வரிக்கு முகமெல்லாம் நீதானே. அங்கமெல்ல லிங்கம் அம்மா லிங்க உருவத்திலே வரவிருக்கும் பரம்பொருளாக ஆதிவரு கைலாச நாதனே கங்காதரனே சடாதரனே சடாதரனே சண்டி முண்டி சாமுண்டி அதான ஈஸ்வரனாகவே வீர பம்பையிலே வெங்கல பம்பையிலே விளையாட வந்த உடுக்கை ஓசையிலே ஆகப்பட்ட அகமெல்லாம் ஆதாள அகமெல்லாம் கரகமேந்தி நிற்கும் போது உண்மையான அங்காள ஈஸ்வரர் இருப்பது உண்மைன்னா வருகையிலே கோழிகட காவெடுத்து வருகையிலே ஆட்டுகட காவெடுத்து பல்லழகி கோழிவிட்ட கண்ணழகி கோர ரூபம் கொண்டு ஆட்டமாடி பாட்டமாடி என்ன ஆட்டமும் பாட்டமும் கல்லா உன் மனசு கரைகளையாய் விழவும். ஏ பித்தாட்டக்காரி சொட்டப்பழக்காரி சுடகாட்டக்காலினி ஏ மண்ட ஓட்டுக்காரி மாலக்காரி ஓடிய வாடியம்மா முகமெல்லாம் சிவசிவக்க முண்டக கண்ணி பிடிச்ச பிணங்கட்டு காளியம்மா உடுகாட்ட காளியம்மா ஓடி பைத்தியக்காரி ஓடி சூனியக்காரி. அம்மா எப்படி வருவா தெரியுமா? அம்மா எப்படி தெரியுமா? அங்காளம்மா அடி முகமெல்லாம் நீதானே. அடி அம்மா முகமெல்லாம் நீதானோ முண்டக கண்ணி கொரத்தி அம்மா வாராளே வாராளே கண்டாங்க சேலை கட்டி வந்தா மகராசி. அடி மஞ்சளுக்கு சொந்தக்காரி அடி மகமாரி நீதானம்மா குங்குமத்தால் குடியிருக்கும் அம்மா குலங்காக்க வாடி அம்மா. அடி அங்காளம்மா அடி நீதானம்மா வாராளம் அம்மா கொடுக்க சிவ சிவக்க உருவம் கொண்டு பட்டக்காரி உடுக்கக்காரியே, அம்மா பாசத்துக்கு சொந்தக்காரி.